திருமூலர் பெருமான் நமது தமிழுக்கு, இந்த செந்தமிழுக்கு, இனிய தமிழுக்கு ஒரு அற்புதமான ஏற்றம் கொடுத்திருக்கிறார். தமிழ் வேறல்ல, பெருமான் வேறல்ல, ஆகமங்கள் வேறல்ல, பெருமான் வேறல்ல, ஆகமத்தின் பொருளாகவே இந்த அன்னித்து இருக்கக்கூடிய பெருமான் என்பதை உணர்த்துகிறார். எண்ணிலி கோடி ஆண்டுகள் முன்னே நான் வந்து இந்த உடலிலே இருந்தேன், இராப்பகல் அற்ற இடத்திலே இருந்தேன், இமையவர்கள் ஏத்தும் பதத்தில் இருந்தேன். அப்பொழுதெல்லாம் எனக்கு கிடைக்காதது இப்பொழுது கிடைத்திருக்கிறது. இந்த மூலனுடைய உடலிலே என்னை வந்து புகச் செய்து என்னை தன்னை தமிழ் செய்யுமாறு என்னை படைத்திருக்கிறார் என்று சொல்லி அப்படி வந்து பெருமைப்படுகிறார். அதான் என்னை நன்றாக இறைவன் படைத்தினான், இந்த பிறவியிலே எனக்கு ஒரு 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 வரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த இனிய தமிழிலே ஆகமங்களை எல்லாம் அருள வேண்டும் என்று, இந்த படைக்க வேண்டும் தமிழ் ஒரு நல்லுலகுக்கு மாதவம் செய்த தென் திசைக்கு என்று. அதில் இன்னொரு ஞானத்தை அங்கே உணர்த்துகிறார். பின்னை நின்றென்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிறார். முன்னா முற்பிறவிகளில் சிவதவம் செய்யவில்லை, சிவத்தை நோக்கி வந்து பயணிக்கவில்லை. உலகில் இந்த மாயா உலகிலேயே வந்து இந்த புலன்கள் இட்டு செல்லும் பொழுது அப்படியெல்லாம் சென்ற சென்றால் எப்படி நல்ல பிறவி கிடைக்கும்? இன்றைக்கு உள்ள இன்ப துன்பங்களுக்கு இப்படியெல்லாம் வழி விடுகிறேன், நன்மை வரவில்லை என்றால் முன்னை பிறவிலே தவமே செய்யவில்லை. இப்பொழுது வந்து இப்பொழுது நாம் தவம் செய்வோம். ஒரு நாளை வந்து வாக்காலேயோ மனத்தாலேயோ செயலாலேயோ பிறருக்கு தீங்கு செய்யாமல் கடத்தி விட்டு இந்த இறை வழிபாட்டிலேயே தலை நின்றோம் என்றால், இந்த தவத்தில் தலை நின்றோமானால் நமக்கு எதிர்காலம் நன்றாக அமையும், சிறந்த அமையும். கோமல்.